அனைவருக்கும் Aranga Sekhar YouTube channel வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய வீடியோவில் சிவாஜியின் தங்கப்பதக்கம், சிவாஜியின் கர்ணன் வைர விழா, இது ரெண்டு தான் மெயினா. ஏன்னா இந்த Aranga Sekhar YouTube சேனலுடைய 184வது வீடியோ இந்த வீடியோ. அதனால சிவாஜியினுடைய 184வது படம் தங்கப்பதக்கம். அதனால அதை பற்றிய ஒரு சில செய்திகளும், இது கர்ணன் வந்து கிட்டத்தட்ட 60 வருடங்களை நிறைவு செய்து விட்டது. அதை பற்றி, அதனால் வைர விழா, அந்த கர்ணன் படத்தை பற்றிய சில செய்திகளையும் சிவாஜி ரசிகர்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகவே இந்த வீடியோ. வாருங்கள், வீடியோவுக்குள் பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிவாஜி ரசிகர்களுடைய ஆதரவை தொடர்ந்து பெற்று வருகிறது Aranga Sekhar YouTube channel. அந்த சிவாஜி ரசிகர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, சிவாஜி ரசிகர்கள் மட்டுமல்லாமல் பொதுவாகவே சிவாஜியை ரசிக்கக்கூடியவர்களும் இந்த சேனலை விரும்பி பார்க்கிறார்கள் என்று நான் தெரிந்து கொண்டேன். ஆக இன்றைய வீடியோவில் தங்கப்பதக்கம் படம் பற்றிய செய்திகள் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள மிகவும் விரும்புகிறேன். தங்கப்பதக்கம் படம் சிவாஜியின் நடிப்பு பட்டியலில் மற்றும் ஒரு சிறந்த படம். கடமை தவறாத நேர்மையான போலீஸ் அதிகாரி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கியது தங்கப்பதக்கம். மகனாக இருந்தாலும் தவறு செய்தால் அவனை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பது மட்டுமல்ல, அந்த இறுதி காட்சியில நம் நாட்டினுடைய ரகசியங்களை, இராணுவ ரகசியங்களை வெளிநாட்டிற்கு கொடுக்க போகும் சமயத்தில் தன் மகனென்றும் பாராமல் அவரை சுட்டு சுட்டு வீழ்த்தி விடுவார் நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். படத்தின் இறுதியில் தன் மகனையே சுட்டு விடுகிறார். அப்போது தன் மகனை மடியில் வைத்துக் கொண்டு சிவாஜி அவர்கள் ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் என்று சோகமாக அழும் காட்சியில் நம் உள்ளம் உருகிவிடும். அதாவது ஆரம்பத்துல அவர் இந்த பாட்டை பாடுவாரு, கடைசியில் இறுதி காட்சியில கிளைமேக்ஸ்ல அவர் ஸ்ரீகாந்த் தன்னுடைய மகனை சுட்டுட்டு அவரை தன்னுடைய மடியில் வைத்து கொண்டு இந்த பாடலை பாடும் பொழுது தியேட்டரே அப்படியே மயம், அப்படியே அமைதியா இருக்கும், பின் ட்ராப் சைலன்ஸ். அது மட்டுமல்ல, எல்லோருடைய கண்களிலும் தண்ணீர் வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு கிளைமேக்ஸ் இந்த தங்க பதக்கத்தில். அப்படிப்பட்ட ஒரு படம் சிவாஜியினுடைய நடிப்பு பட்டியலில் தங்க பதக்கமாக விளங்கிய ஒரு படம். அந்த படத்தில் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்ற ஒரு பாடல் இருக்கும். அதை டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் பாட, எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இசையமைக்க அந்த பாடல் காட்சி மிகவும் அற்புதமாக படமாக்கி இருப்பார்கள். அதுல சிவாஜியினுடைய அந்த கம்பீர தோற்றத்திற்கு ஏற்றவாறு அந்த சௌந்தரராஜனுடைய குரல் அப்படியே அச்சு அசலாக சிவாஜி பாடுவது போலவே இருக்கும். சிவாஜிக்கும் டிஎம்எஸ்க்கும் ஏக பொருத்தம். அது மாதிரி குரல், அது சௌந்தரராஜன் குரல் மாதிரி சிவாஜிக்கு வேற எந்த குரலும் சூட் ஆகாது. மற்ற எந்த குரலா இருந்தாலும் அது அடுத்தபடி அடுத்த ரேங்க் தான். அப்படிப்பட்ட ஒரு பாடல். அந்த பாடல் காட்சியில அற்புதமா எடுத்திருப்பாங்க. பாடல் நடந்து பாடல் டான்ஸ் பார்த்தீங்கன்னா சும்மா ஸ்டைலா ஆடுவார். ஸ்லைட் மூமெண்ட்ஸ் தான், லைட் மூமெண்ட்ஸ் தான். அது பார்த்தீங்கன்னா அப்படி அந்த மூமெண்ட்ஸ் அவ்வளோ அழகா போட்டிருப்பார் சிவாஜி. சிவாஜியுடைய ஜோடியாக புன்னகை அரசி கே.ஆர். விஜயா அத்தனை அழகாக குடும்ப பாங்கான பாத்திரத்தில் அருமையாக நடித்திருப்பார். இதுல இந்த பாடல் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே அங்கே மாறு வேடத்தில் போலீஸ் அதிகாரிகளை செட்டப் செய்திருப்பார் அவர். சிவாஜி அவர்கள் செட்டப் செய்திருப்பார். பாடல் முடிந்த உடனே, பாடல் முடிகிற நேரம் போலீஸ் அதிகாரி கொண்டாந்து அந்த கைது செய்வதற்கான வாரண்டை சிவாஜி கையில் அதை ஆடிக்கொண்டே வாங்கி கொண்டு எல்லோரையும் அதை இந்த பாட்டை தொடர்ந்து ஆடுமாறு ஒரு வாய்ஸ்ல அவர் அழகா, அதாவது கம்பீரமான குரலில் சொல்லிவிட்டு மாடிப்படி ஏறி திரும்பி மாடிப்படியில் வந்து அவரை கைது செய்யும் காட்சி அவ்வளவு அழகாக எடுத்திருப்பார்கள். அத்தனை உணர்ச்சிகரமான ஒரு காட்சி அது. அதாவது பாட்டு போயிட்டு இருக்கும்போது இது இப்படி நடக்குமாங்கிற மாதிரி ஒரு சஸ்பென்ஸ்ல இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு காட்சி அது. அதனால அந்த கைது செய்வதற்கான வாரண்டை கையில் வாங்கும் போது ஆடிக்கொண்டே வாங்குவார். அந்த ஸ்டைல் சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு போலீஸ் அதிகாரி, கடமை தவறாத ஒரு போலீஸ் அதிகாரி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு தங்கப்பதக்கம் ஒரு முன் உதாரணம். அதற்கு அப்புறம்தான் அந்த படத்தை பார்த்து தான் எல்லா நடிகர்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணி வந்தாங்க. அவருடைய ஸ்டைலை ஃபாலோ பண்ணி மூன்று முகம் பார்த்துருப்பீங்க.
ரஜினிகாந்த் கிட்டத்தட்ட அவர் அந்த பாணியில் நடிச்சிருப்பார். ரஜினிகாந்த் அவருடைய ஸ்டைலில் நடிச்சிருந்தாலும் சிவாஜி கணேசனுடைய தங்கப்பதக்கம் தான் எல்லாத்துக்கும் முன்னுதாரணமாக திகழ்ந்தது. அடுத்து சிவாஜியினுடைய கர்ணன் படம். அதாவது ஏன் இப்ப இந்த கர்ணன் படத்தை பத்தி சொல்றோம்னா, ஏற்கனவே கர்ணன் படம் சொல்லியிருக்கிறாங்க. கர்ணன், சிவாஜியினுடைய கர்ணனா எம்ஜிஆருடைய வேட்டைக்காரன் ரெண்டும் ஒரே சமயத்துல ரிலீஸ் ஆன படங்கள். ரெண்டுத்துக்குமே வந்து நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா கர்ணன் படத்துக்கு சூரியன் அந்த சாரட் வண்டியில சூரியன் நடுவுல வச்சு சாரட் வண்டியில குதிரைகள்லாம் வர மாதிரி பண்ணி அழகா அந்த தியேட்டர் வாசல்ல வச்சிருப்பாங்க. வேட்டைக்காரன் படத்துல பாத்தீங்கன்னா நிஜமாவே அந்த இத சிங்கத்தை வந்து நடமாட விட்டுருப்பாங்க தியேட்டர் வாசல்ல. அப்படி அத மாதிரி ஒரு விளம்பரம் இத இரண்டு படங்களுக்கும். அதுக்கு தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோடைய லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், தயவு செய்து அது பாருங்கள். அந்த சிவாஜியின் கர்ணனா எம்ஜிஆரின் வேட்டைக்காரனா அதை பற்றிய ஒரு வீடியோ. அத மாதிரி சிவாஜியினுடைய கர்ணன் வெளிவந்து எப்போ வந்தது? 14/1/1964, 64ல வந்தது. கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் முடிந்து விட்டது, 60 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதை பற்றிய ஒரு பார்வை. அந்த காலத்திலேயே 40 லட்சம் ரூபாய் செலவில் தயாரிக்கப்பட்ட படம் கர்ணன். அப்படின்னா அப்பவே 40 லட்சம் அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா இப்ப அதனுடைய மதிப்பு என்னன்னு பாத்துங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட படம். போர்க்காட்சிகள், அந்த படத்துல வரும் போர்க்காட்சிகளுக்காக தயாரிக்கப்பட்ட ரதங்களை தஞ்சை பெரிய கோயிலுக்கு நன்கொடையாக வழங்கினார் அதனுடைய டைரக்டர் PR Pantulu. அவரு அந்த ரதங்களை எல்லாம் அதை அப்படியே தூக்கி இதுக்கு கொடுத்துட்டாராம், தஞ்சை பெரிய கோயிலுக்கு நன்கொடையாக வழங்கிவிட்டார். அதுல இன்னொரு சுவாரஸ்யமான நிகழ்வு என்னன்னா, கிருஷ்ணராக அந்த படத்துல கிருஷ்ணராக என் டி ராமராவ் ரொம்ப சூப்பர். என் டி ராமராவுக்கு கிருஷ்ணர் வேடம், ராமர் வேடம் இதெல்லாம் அப்படியே சிவாஜிக்கு மற்ற வேடங்கள்லாம் எப்படி பொருந்துதோ அப்படி பொருந்தும் அவருக்கு ராமர் வேடம், கிருஷ்ணர் வேடம். அதனால ஆனா அந்த கிருஷ்ணர் வேடத்திற்கு அந்த கர்ணன் படத்துல ஜெமினி கணேசன் நடிப்பதாக முதலில் இருந்தது. ஆனா அவரை விட என் டி ராமராவ் தான் பொருத்தமாக இருப்பார் என்று சிவாஜி அவர்கள் பரிந்துரை செய்த காரணத்தினால் அந்த படத்தில் என் டி ராமராவ் நடித்தார். இந்த படத்தின், இந்த கர்ணன் படத்தினுடைய ஹைலைட் அப்படின்னு சொன்னா அது என்னன்னா, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது அந்த பாட்டு சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடிய பாட்டு தான் அந்த படத்துல ரொம்ப ஒரு ஹைலைட்டான ஒரு காட்சியும் கூட. அந்த காட்சி தான் ஹைலைட் கிளைமேக்ஸ். அதுல அவரு அப்படி சீர்காழி கோவிந்தராஜன் நம் உள்ள முருகும் அளவுக்கு பாடல் பாடியிருப்பார். அந்த பாடலுக்கு சிவாஜி கணேசனுடைய அந்த நடிப்பு அப்படியே அசந்து போயிடுவீங்க. அப்படி ஒரு நடிப்பு. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசை அமைத்து கவிஞர் கண்ணதாசன் எழுதிய அந்த பாடல் காலங்கள் கடந்து இன்றும் பாடப்பட்டு வருகிறது, நிலைத்து நிற்கிறது மக்கள் மனதில். இந்த பாட்டை எந்த ஸ்டேஜில் யார் பாடினாலும் எல்லார் கண்ணிலையும் தண்ணி வந்துடுது. அந்த அளவுக்கு ஒரு பாடல். அதில் நடித்த நடிகர் சிவாஜி கணேசனுடைய நடிப்பு, அதாவது அந்த பாடலுடைய சிவாஜியினுடைய நடிப்பை யாரும் தொட்டு கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நடிப்பு. அதை பாருங்க, அந்த படத்தை பார்த்தாதான் நம்ம சொல்ல முடியும். சிவாஜியினுடைய நடிப்பெல்லாம் நம்ம வாயால விவரிக்கிறதுக்கான இதே கிடையாது. அதை பார்க்கணும், பார்த்து ரசிக்கணும், அணுவணுவா ரசிக்கணும். அந்த பாட்டையும் அந்த காட்சியையும் பார்த்து திரையரங்குகளில் அத்தனை பேரின் கண்களும் குளமாக மாறியது. என்ன கடைசியில உயிர் போற நேரத்திலையும் அந்த அவர் கிருஷ்ணர் வந்து அவர்கிட்ட வந்து இது வாங்குறாரு, தானம் கேட்கிறாரு. அவர் செஞ்ச தானங்களையே அவர் என்ன செய்வாரு, முதல்ல கவச குண்டலத்துல கொடுப்பாரு, அப்புறம் அவர் செஞ்ச தானங்களையே தார வார்த்து கொடுத்துடுறாரு. அப்படின்னா பாருங்க என்ன அளவுக்கு ஒரு நன்கொடை அவர் வள்ளல் கர்ணன் அப்படி. அதாவது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் பிறவி நடிகர் என்பதை கர்ணன் படம் நிரூபித்தது. எல்லா படங்களும் நடிச்சிருப்பார், ஆனா இந்த படம் டாப். அதோட கர்ணனோடு பிறந்தது கவச குண்டலம் என்றால் நம் நடிகர் திலகம் சிவாஜியோடு பிறந்தது நடிப்பு. கவச குண்டலம் மாதிரி அவரோட பிறந்தது நடிப்பு. கர்ணன் வள்ளல் என்றால் சிவாஜி நடிப்பை வாரி வழங்கிய வள்ளல். அவர் நடிப்பை மட்டுமல்ல, நிறைய பேர் அதை நினைச்சிட்டு இருக்காங்க சிவாஜிக்கு நடிக்கத்தான் தெரியும், கர்ணன் மாதிரி கொடை வள்ளலாம் கிடையாது, அப்படியே இது பண்ணிட்டாங்க, ப்ராபகண்டா பண்ணிட்டாங்க. கிடையாது, அது கிடையவே கிடையாது. கர்ணன் எந்த அளவுக்கு வள்ளலோ அந்த அளவுக்கு அவர் நடிப்பை மட்டும் வாரி வழங்கவில்லை, நன்கொடைகளையும் வாரி வழங்கிய வள்ளல் என்பது நிறைய பேருக்கு தெரியாது, நாட்டுக்கு தெரியாது, மக்களுக்கு தெரியாது. விளம்பரம், அதாவது வலதுகை கொடுப்பது இடது கைக்கு தெரியாது என்பது போல விளம்பரம் தேடாத வித்தியாசமான மனிதர் நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.
அதாவது அவர் வந்து விளம்பரப்படுத்திக்க மாட்டார். அவர் கொடுத்ததெல்லாம் எதுவும் விளம்பரப்படுத்திக்கிட்டது இல்லை. இப்பதான் ஒண்ணு ஒண்ணா நம்மளுக்கு ரெக்கார்டடா நம்மளுக்கு வெளியில வருது. சிவாஜியின் கர்ணனா எம்ஜிஆரின் வேட்டைக்காரனா இந்த வீடியோ என் யூடியூப் சேனல் மூலமாக ஏற்கனவே வெளியிட்டுள்ளேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்க் கொடுத்துள்ளேன், பார்த்துக் கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட 10,000 பார்வையாளர்களை கடந்து சென்ற அந்த வீடியோவை நீங்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறேன் என்று கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம். இனி அடுத்த வீடியோவில் மிக விரைவில் இதே நாளில் இதே நேரத்தில் சந்திக்கிறேன். வணக்கம்.